புதிய வேளாண் சட்டங்களின் நன்மைகள் குறித்து நாடு முழுவதும் எழுநூறு மாவட்டங்களில் தீவிர விழிப்புணர்வு பிரச்சாரம். தமிழகத்திலும் விவசாயிகள் நண்பன் மோடி இயக்கம் தொடங்கி ஆயிரம் இடங்களில் பொதுக்கூட்டம் நடத்தப்பட உள்ளது. மத்திய அரசு புதிதாக கொண்டு வந்துள்ள வேளாண் சீர்திருத்த சட்டங்களுக்கு இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநில விவசாயிகளும் ஆதரவு தெரிவித்த வண்ணம் உள்ளனர். இந்த சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு நடைபெற்ற இடைத்தேர்தல்கள், உள்ளாட்சித் தேர்தல்கள், பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான பொதுத் தேர்தல் இவற்றில் அதிக இடங்களை பாஜக பிடித்துள்ளதால் இந்த வெற்றியை புதிய வேளாண் சீர்திருத்த சட்டங்களுக்கு கிடைத்த வெற்றியாக பார்க்கலாம் என பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா கூறியுள்ளார். மேலும் இந்த சட்டங்கள் குறித்த விழிப்புணர்வையும் பிரதமர் மோடி அரசு விவசாயிகளுக்கு செய்த நன்மைகளை கிராமங்கள் தோறும் விவசாயிகளிடம் எடுத்துச் சொல்வோம் என்றும் கூறினார். இந்நிலையில் காங்கிரஸ் ஆளும் மாநிலமான பஞ்சாபில் மட்டும் விவசாயிகளிடையே புதிய சட்டங்கள் குறித்து தவறாக திசை திருப்பி வருகின்றனர். குறிப்பாக சீக்கிய சமூக விவசாயிகளை சில கட்சியினரும் சில வர்த்தக அமைப்புகளும் தூண்டி சட்டங்களை திரும்பப் பெற கோரி வலியுறுத்தி டெல்லியில் கடந்த இரு வாரங்களுக்கு மேலாக போராட்டம் நடைபெற்று வருகின்றது. ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த அதே சமூகத்தை சேர்ந்த விவசாயிகளும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாக நாட்டில் உள்ள எதிர்க்கட்சிகள் இரு தினங்களுக்கு முழு அடைப்பு போராட்டம் நடத்தின. ஆனால் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் போராட்டம் பிசுபிசுத்தது. பெரும்பாலான விவசாய சங்கங்கள் போராட்டத்திற்கு ஆதரவு அளிக்கவில்லை. இந்நிலையில் சட்டங்கள் குறித்து உண்மை நிலையை தெரிவிக்கவும் சந்தேகங்களை போக்கவும் நன்மைகள் குறித்து விளக்க பொதுக்கூட்டம், பத்திரிகையாளர் சந்திப்பு, கிராமம் கிராமமாக பிரச்சாரம் போன்றவை தேசிய அளவில் எழுநூறு மாவட்டங்களில் நடத்த முடிவு செய்துள்ளதாக அகில இந்திய பாஜக திட்டமிட்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை மாநில பாஜக நிர்வாகிகள் டிசம்பர் மாதம் எட்டாம் தேதியிலிருந்தே உழவர்களுடன் நாம் என்ற பெயரில் மாவட்டந்தோறும் சென்று விவசாயிகளை சந்தித்து வருகின்றனர். டிசம்பர் ஏழாம் தேதியன்று வேல் யாத்திரையை வெற்றிகரமாக முடித்த மாநில தலைவர் டாக்டர் திரு l murugan அவர்கள் மறுநாளே விவசாயிகள் சந்திப்பு திட்டத்தை தொடங்கினார். கடந்த சில நாட்களாக மதுரை, மானாமதுரை பகுதிகளில் பல்வேறு இடங்களில் விவசாயிகளிடம் புதிய வேளாண் சட்டங்கள் குறித்த விழிப்புணர்ச்சி பிரச்சாரத்தை மேற்கொண்டார். இந்நிலையில் விவசாயிகள் நண்பன் மோடி என்ற இயக்கத்தை தொடங்கி அதன் மூலம் தமிழகத்தில் ஆயிரம் பொதுக்கூட்டங்கள் நடத்த உள்ளோம் என்றும் தலைவர் திரு l murugan அவர்கள் கூறியுள்ளார்.